எண்பத்தி இரண்டு ரன்ஸ். சுயநலமின்றி தமிழக வீராங்கனையிடம் பெருந்தன்மை காட்டிய மந்தனா, நேபாளை வீழ்த்திய இந்தியா. இலங்கையில் மகளிர் ஆசிய கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி cricket தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் நடப்பு சாம்பியன் இந்தியா தங்களுடைய மூன்றாவது போட்டியில் நேபாள் அணியை எதிர்கொண்டது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இந்திய நேரப்படி இரவு ஏழு மணிக்கு தொடங்கி அந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. குறிப்பாக அப்போட்டியில் இந்திய கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் ஓய்வெடுத்தார்.
அதனால் நம்பிக்கை நட்சத்திரம் smritimandhana தற்காலிக கேப்டனாக செயல்பட்டார். ஆனால் கேப்டனாக வந்ததுமே மந்தனா தம்முடைய ஓபனிங் இடத்தை மிடில் ஆர்டரில் தடுமாறிக் கொண்டிருந்த தமிழக வீராங்கனை ஹேமலதாவுக்கு பெருந்தன்மையுடன் கொடுத்து சுயநலமின்றி நடந்து கொண்டார். அந்த வாய்ப்பை பயன்படுத்திய ஹேமலதா ஓபனிங்கில் சபாலி வர்மாவுடன் ஜோடி சேர்ந்து ரன் குவிப்பில் ஈடுபட்டார். அதில் ஹேமலதா நிதானமாக விளையாடிய நிலையில் எதிர்ப்புகளும் அதிரடியாக விளையாடிய ஷபாலி அரை சதமடித்து இந்தியாவை வலுப்படுத்தினார். அந்த வகையில் நூற்றி இருபத்தி இரண்டு ரன்கள் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து இந்தியாவுக்கு அற்புதமான துவக்கத்தை கொடுத்த இந்த ஜோடியில் ஹேமலதா நாற்பத்தி ஏழு ரன்களில் அவுட் ஆனார். அடுத்த சில ஓவரில் மறுபுறம் அதிரடி காட்டிய ஷெஃபாலி வர்மா பனிரெண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸருடன் எண்பத்தி ஓரு ரன்கள் குவித்து அவுட் ஆனார். இதன் வாயிலாக மகளிர் ஆசிய கோப்பையில் இருபது வயது நிரம்புவதற்குள் அதிகபட்ச ஸ்கோர் அடித்த வீராங்கனை என்ற சாதனையையும் அவர் படைத்தார். இதற்கு முன் இதே தொடரில் அமீரக அணிக்கு எதிராக இந்தியாவின் ரிச்சா கோஸ் அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்ததே முந்தைய சாதனையாகும். அதனைத் தொடர்ந்து மிடில் ஆர்டரில் சஞ்சனா பத்து ரன்களில் அவுட் ஆனாலும் ஜெமிமா ரோட்ரிகஸ் அதிரடியாக இருபத்தி எட்டு, ரிச்சா கோஸ் ஆறு ரன்களை எடுத்தனர். அதனால் இருபது ஓவரில் இந்தியா நூற்றி எழுபத்தி எட்டுக்கு மூன்று ரன்கள் எடுத்தது. நேபாள் சார்பில் அதிகபட்சமாக சீதா ராணா இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தார். அதைத் தொடர்ந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்களை துரத்திய நேபாள் எதிர்பார்த்ததைப் போலவே இந்திய பவுலர்களின் தரமான பந்துவீச்சில் அதிரடி காட்ட முடியாமல் திணறியது. அந்த வகையில் தடுமாற்றமாகவே விளையாடி விக்கெட்டுகளை இழந்த அந்த அணி இருபது ஓவரில் தொன்னூற்று ஆறுக்கு ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. அந்த அணிக்கு அதிகபட்சமாக சீதா ராணா மகர் பதினெட்டு, பிந்து ராவல் பதினேழு ரன்கள் எடுத்த நிலையில் இந்தியா சார்பில் அதிகபட்சமாக தீப்தி சர்மா மூன்று, ராதா யாதவ் இரண்டு, அருந்ததி ரெட்டி இரண்டு விக்கெட்டுகள் சாய்த்தனர். அதனால் எண்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது.